அந்த படத்தை எடிட் பண்ணி கொடுத்ததே நான் தான் அப்படின்னு சொல்லி பயாஸ்கோப் அப்படிங்கிற படத்துடைய இயக்குனரான சங்ககிரி ராஜ்குமார் அவர்கள் வந்து நேற்று சன் டிவியில வந்து ஒரு பேட்டி கொடுத்துருக்காப்ல. அந்த படத்தை ஆனந்த விகடனில் பிரசாரம் பண்ணும்போது நான் வந்து நேரடியாக பார்த்தேன். ஏன்னா நான் தொடர்ச்சியாக வந்து ஒரு பதினாறு ஆண்டு காலம் ஆனந்த விகடனை தொடர்ச்சியா படிச்ச ஒரு வாசகன் என்கிற முறையில அந்த நேரத்துல ஆனந்த விகடன்ல அந்த படம் வந்தது வந்து மிகப்பெரிய எனக்கு வந்து வியப்பையும் ஆச்சரியத்தையும் கொடுத்தது. பெங்களூர் தமிழ்ச்சங்கத்தின் மூலமாக பல அமைப்புகள் மூலமாக பெங்களூர்ல வந்து ஈழம் சார்ந்த போராட்டங்களை வந்து முன்னெடுக்கும் போது அந்த போராட்டங்களை கலந்து கொண்டவங்கிற முறையில அந்த புகைப்படம் வந்து என்னை மிகப்பெரிய வந்து ஒரு ஆச்சரியத்தை உண்டாக்குனது தான். அவர் போய் சந்திச்சதே ஒரு ரெண்டு நிமிஷம் தான். அந்த படமே வந்து ஒரு பொய்யான படம். இப்படி பல விமர்சனங்கள் இந்த பதினாறு பதினேழு ஆண்டு காலமாக பல விமர்சனங்களை தாண்டி தான் அந்த படம் வந்து வந்திருக்குது. ஆனாலும் நம்பத்தகுந்த ஆட்கள் மூலமாக அந்த படம் வந்து எடுக்கப்பட்டது உண்மைதான் அப்படின்னு சொல்லி உறுதி செய்யப்பட்டிருக்கு. நெடுமாறன் ஐயா அவர்கள் வந்து வெளியில வந்திருந்தாரு. அப்ப அவர் வந்து ஒரு தகவலை சொன்னார். என்ன சொன்னார்? அந்த நபர் யாருன்னா கருணாநிதி மட்டும் நீ சொல்லிட்டு போகாத அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். அதே போல ஈழத்துக்கு அவர் வந்து கருணாநிதிட்ட சொல்லாமலே போயிட்டு வந்தாரு, சீமான் அவர்கள் தலைவரை சந்திச்சுட்டு வந்தாரு அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி ஒன்பது போர் முடிந்த காலகட்டங்களிலே பெங்களூர்ல வந்து நெடுமாறன் அவர்கள் வந்து இந்த தகவலை வந்து பதிவு செஞ்சார். அவர் வந்து அந்த படத்தை காமிச்சுதான் கோடி கோடியா வந்து சம்பாதிச்சிட்டாரு, சுகபோகமா வாழறாரு. சீமானுக்கு பரிசு கொடுப்பதற்காக செங்கோட்டையன் என்பவர் வந்து என்கிட்ட கேட்டுக்கொண்டாரு. நான் அன்னைக்கு வந்து தமிழன் தொலைக்காட்சியில அந்த நேரத்துல வந்து நான் வேலை பார்த்து கொண்டிருந்தேன், அதுவும் எடிட்டிங் துறையில இருந்தேன். அதனால தலைவர் படத்தையும் அண்ணன் சீமான் படத்தையும் நான் வந்து ஒன்னா இணைச்சி எடிட்டிங் பண்ணி கொடுத்தேன். அந்த படம் தான் இப்போ வந்து மிகப்பெரிய அளவுல வந்து சீமானை வந்து பிரபலப்படுத்துனுச்சு. அந்த படத்தை எடிட் பண்ணி கொடுத்ததே நான் தான் அப்படின்னு சொல்லி பயாஸ்கோப் அப்படிங்கிற படத்துடைய இயக்குனரான சங்ககிரி ராஜ்குமார் அவர்கள் வந்து நேற்று சன் டிவியில வந்து ஒரு பேட்டி கொடுத்துருக்காப்ல. கிட்டத்தட்ட வந்து அந்த படம் எடுக்கப்பட்டு பதினேழு ஆண்டுகளுக்கு மேல ஆயிருக்கு. அந்த படத்தை ஆனந்த விகடனில் பிரசாரம் பண்ணும்போது நான் வந்து நேரடியாக பார்த்தேன். ஏன்னா நான் தொடர்ச்சியாக வந்து ஒரு பதினாறு ஆண்டு காலம் ஆனந்த விகடனை தொடர்ச்சியா படிச்ச ஒரு வாசகன் என்கிற முறையில அந்த நேரத்துல ஆனந்த விகடன்ல அந்த படம் வந்தது வந்து மிகப்பெரிய எனக்கு வந்து ஒரு வியப்பையும் ஆச்சரியத்தையும் கொடுத்தது. ஏன்னா ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது அந்த காலகட்டங்கள்ல பெங்களூர் தமிழ்ச்சங்கத்தின் மூலமாக பல அமைப்புகள் மூலமாக பெங்களூர்ல வந்து ஈழம் சார்ந்த போராட்டங்களை வந்து முன்னெடுக்கும் போது அந்த போராட்டங்களை கலந்து கொண்டவங்கிற முறையில அந்த புகைப்படம் வந்து என்னை மிகப்பெரிய வந்து ஒரு ஆச்சரியத்தை உண்டாக்குனது தான். அதே போல பல பேர் வந்து அந்த பட படம் குறித்து வந்து விமர்சனங்கள் கூட வச்சிருக்காங்க. எப்படின்னா சீமான் அவர்கள் வந்து தலைவர் பிரபாகரனை சந்திக்கவே இல்லை, ஈழத்துக்கு அவர் போகவே இல்லை, அவர் போய் சந்திச்சதே ஒரு ரெண்டு நிமிஷம் தான், அந்த படமே வந்து ஒரு பொய்யான படம். இப்படி பல விமர்சனங்கள் இந்த பதினாறு பதினேழு ஆண்டு காலமாக பல விமர்சனங்களை தாண்டி தான் அந்த படம் வந்து வந்திருக்குது. ஆனாலும் நம்பத்தகுந்த ஆட்கள் மூலமாக அந்த படம் வந்து எடுக்கப்பட்டது உண்மைதான் அப்படின்னு சொல்லி உறுதி செய்யப்பட்டிருக்கு. அதனால நம்ம நம்புறோம். உதாரணமா ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு அப்புறம் பெங்களூர் தமிழ்ச்சங்கத்துல பிரபாகரன் தமிழன் எழுச்சி வடிவம் அப்படிங்கிற புத்தகத்தை வந்து நெடுமாறன் வந்து நெடுமாறன் ஐயா அவர்கள் வந்து வெளியிட வந்திருந்தாரு. அப்ப அவர் வந்து ஒரு தகவலை சொன்னார். என்ன சொன்னாருன்னா, போராளிங்க கிட்ட வந்து ஒரு அழைப்பு, யாருக்கு? சீமானுக்கு அழைப்பு, நீங்கள் வந்து தலைவரை வந்து சந்திங்க, தலைவர் வந்து உங்களை சந்திக்க விருப்பப்படுறாரு அப்படின்னு சொல்லி ஒரு அழைப்பு வந்ததாகவும், அந்த நேரத்துல ஈழம் சார்ந்து முக்கியமான நபர்களாக செயல்பாட்டாளர்களாக இருந்தவங்க கிட்ட அந்த தகவலை வந்து பிரபா இவரு சீமான் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. என்னை ஈழத்துக்கு அழைச்சிருக்காங்க, நான் போக போறேன் அப்படின்னு சொல்லி. அதுல மு முக்கியமான ஒரு நபராக என்ன கருதி என்கிட்ட வந்து சீமான் சொன்னாரு அப்படின்னு சொல்லி நெடுமாறன் அவர்கள் வந்து பெங்களூர்ல வந்து இந்த தகவலை பதிவு பண்ணார். அப்ப நான் சீமான் அவர்களுக்கு ஒரு தகவலை சொன்னேன். என்ன சொன்னேன் அப்படின்னா, நீ எக்காரணம் கொண்டும் யாருக்கு வேணாலும் சொல்லு, நான் ஈழத்துக்கு போறேன், தலைவரை சந்திக்க போறேன்னு சொல்லு, ஆனா ஒரே ஒரு நபருக்கு மட்டும் சொல்லாத அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். அதே போல அந்த நபர்கிட்ட சொல்லாமலேயே ஈழத்துக்கு அவர் போயிட்டு வந்தாரு அப்படின்னு சொல்லி சொன்னார். அந்த நபர் யாருன்னா, கருணாநிதி கிட்ட மட்டும் நீ சொல்லிட்டு போகாத அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். அதே போல ஈழத்துக்கு அவர் வந்து கருணாநிதி சொல்லாமலே போயிட்டு வந்தாரு, சீமான் அவர்கள் தலைவரை சந்திச்சுட்டு வந்தாரு அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி ஒன்பது போர் முடிந்த காலகட்டங்களிலே பெங்களூர்ல வந்து நெடுமாறன் அவர்கள் வந்து இந்த தகவலை வந்து பதிவு செஞ்சார். ஆனந்த விகடன்ல நான் படிச்சதும் பார்த்ததும் நெடுமாறன் அவர்கள் வந்து பதிவு செஞ்சதும் வந்து எனக்கு வந்து மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை கொடுத்தது. அதனால இத்தனை ஆண்டு காலம் வந்து பல்வேறு விமர்சனங்கள் அந்த படத்துக்கு முன்னாடி வைக்கப்பட்டிருந்தாலும் எனக்கு வந்து அதுல எந்த வகையான விமர்சனமும் ஒரு சந்தேகமும் ஏற்பட்டதே கிடையாது. நான் யார் சொன்னாலும் நம்ப போறது கிடையாது. ஆனா சங்ககிரி ராஜ்குமார் வந்து நேற்று சன் டிவியில வந்து இந்த பேட்டியை கொடுத்த பிறகு இன்னைக்கு ஒட்டுமொத்த சோசியல் மீடியாவும் ஒட்டுமொத்த ஊடகங்களும் இதை பத்தி விவாதிச்சுட்டு வருது. சீமான் அவர் வந்து அந்த படத்தை காமிச்சுதான் கோடி கோடியா வந்து சம்பாதிச்சிட்டாரு, சுகபோகமா வாழறாரு. அந்த படங்கள் மூலமாக தான் வெளிநாடுகள்ல இருந்து பல ப வெளிநாடுகள்ல இருந்து பணங்கள் எல்லாம் வந்து நன்கொடையாக பெறுகிறாரு. ஆனா உண்மையிலேயே அது எடிட்டிங் செய்ய எடிட்டிங் செய்யப்பட்ட ஒரு புகைப்படம் அப்படின்னு சொல்லி இப்போ வந்து அவதூறு பரப்புறாங்க. நமக்கு சில கேள்விகள் இருக்கு. சன் டிவிக்கு இதான் வேலையா? ஏன்னா டேய் நான் எடிட் செய்து கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி நீ சொல்ற, ஆனா அந்த மாதிரி படங்கள் வந்து பல படங்கள் ஈழத்துக்கு சீமான் போய் வந்த படங்கள் வந்து சோசியல் மீடியாவில வந்து கொட்டி கிடக்கு. அந்த படங்கள் எல்லாம் நீ தான் எடிட் பண்ணி கொடுத்தியா? ஈழத்துக்கு போன மாதிரி நீ தான் எடிட் பண்ணி கொடுத்தியா? அதே போல அந்த படம் வந்து அவருக்கு சர்ப்ரைஸா இருக்கிறதுக்காக நான் எடிட் பண்ணி கொடுத்தேன்னு சொல்றேன். ஆனா அந்த மாதிரி பிரபாகரனோடு சந்திச்சு பேசுற படங்கள் வந்து ஏழு படங்கள் இருக்கு. அது இன்னைக்கு வந்து நாம் தமிழர் கட்சினால வெளியிடப்பட்டிருக்கு, நீங்க சோசியல் மீடியால கொட்டி கிடக்கு. அப்ப அந்த படங்கள் எல்லாம் நீ தான் எடிட் பண்ணி கொடுத்தியா? இதெல்லாம் ஒரு பொழப்பா? திமுகவுக்கு இதெல்லாம் ஒரு பொழப்பா? கருணாநிதியும் திமுகவும் யார் எதிர்த்தாலும் அவர்கள் மீது அவதூறை பரப்பி அரசியல் களத்திலே அப்புறப்படுத்துறது தான் அவங்களுடைய வேலை. கடந்த காலங்களில் பெரியார் பெரியாரையே வந்து வீழ்த்துறவங்க திமுக தான்.
பெரியார் மீது தமிழ்நாட்டிலேயே முதன் முதலாக பெரியார் மீது அவதூறையும் விமர்சனத்தையும் கடுமையான விமர்சனத்தையும் வச்சுதே வந்து கருணாநிதியும் முரசொலி பத்திரிகை தான். இன்னைக்கு அதை ஒட்டி வெட்டி வெட்டி இன்னைக்கு வந்து நாம் தமிழ் கட்சியினரே பரப்பின்னு இருக்காங்க. பெரியார் குறித்து சீமான் பேசுனதுனால திமுக அந்த வேலையை செய்யல. கடந்த காலங்கள்ல திமுகவும் கருணாநிதியும் பெரியாருக்கு முன்னாடி வச்ச அந்த விமர்சனங்கள் இருக்குல்ல, பெரியார் மீது இவங்க பரப்பின அவதூறு இருக்குல்ல, அதையெல்லாம் இப்போ தமிழ் தேசியவாதிகளும் அண்ணன் சீமானுடைய தம்பிகளும் வெட்டி வெட்டி சோசியல் மீடியாவில பரப்பிட்டு இருக்காங்க. அதை பொறுத்து கொள்ள முடியாத திமுக தான் இப்ப இந்த மாதிரி வந்து சீமான் மீது வந்து இந்த மாதிரி ஒரு அவதூறை பரப்புறதுக்காக இந்த மாதிரி சங்ககிரி ராஜ்குமார் ஒரு ஆளை கொண்டாந்து நிறுத்துறாங்க. இதே கருணாநிதிக்கு முன்னாடி கருணாநிதிக்கு எதிராக வந்து பேசின எம்ஜிஆரை வந்து மலையாளின்னு சொல்லி அவதூறு பரப்புனது கருணாநிதி அவர்கள். பிறகு எம்ஜிஆர் அவர்கள் வந்து கருணாநிதியை பார்த்து தமிழ்நாடு தான் உங்கள் நாடா அப்படின்னு கேள்வி எழுப்பின பிறகுதான் கருணாநிதி வாயை பொத்திட்டு அமைதியாக இருந்தார். அதன் பிறகு வந்து விஜயகாந்த் விஜயகாந்தை சொல்லுன்னு துயரத்துக்கு ஆளாக்கி ஒரு கோமாளியாக ஆக்கி அவரை வந்து அரசியல் இருந்து அப்புறப்படுத்துனது வந்து இந்த திமுகவுடைய அல்லக்கைகள் தான். திமுக ஊடகங்களும் திமுக சார்ந்த பத்திரிகையாளர்களும் விஜயகாந்த் வந்து ஒரு கோமாளியாக்கி கிட்டத்தட்ட எட்டு விழுக்காட்டுக்கு மேல வாக்கு பெற்றிருந்த அந்த கட்சியை வந்து இன்னைக்கு ஒண்ணுமே இல்லாம ஆக்குனது வந்து திமுகவுடைய இந்த ஆட்கள் தான். அதன் பிறகு வந்த ஜெயலலிதாவை சசிகலாவோட இணைச்சி தீப்பொறி ஆறுமுகன் இன்னும் அவங்க வாயில வராத பேச்சுக்களெல்லாம் பேசக்கூடிய அவங்களுடைய திமுகவுடைய பேச்சாளர்கள்லாம் பேசி அவதூறு பரப்பி அவமானப்படுத்தி காலம் முழுவதும் திமுகவையும் கருணாநிதியும் எதிர்கொள்றதையே தங்களுடைய பெரும் பணியாக கொண்டு அரசியல் களத்தில் நின்னவங்க ஜெயலலிதா. அதன் பிறகு இப்ப விஜயகா விஜய் அவர்கள் விஜய் அவர்கள் நடிகை த்ரிஷாவோட இணைச்சி சோசியல் மீடியாவில் பரப்புறது, ஊடகங்கள்ல பரப்புறது. அதன் பிறகு வந்த கமலஹாசன் அவர் ஆர்எஸ்எஸ் பிஜேபி உடைய பி டீம் சொல்லி அவதூறு பரப்பி அவரை வந்து திமுகவுடைய ஆதரவாளராக ஆதரவு கொடுத்த பிறகு இன்னைக்கு அதே கமலஹாசனை மனித புனிதராக இன்னைக்கு வந்து கூட சேர்த்து வச்சு விளையாட்டு இருக்காங்க. அவரையும் காலி பண்ணிட்டாங்க. அதே போல சீமான் அவர்களை தொடர்ச்சியாக ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து இன்னைக்கு வரலும் திமுகவுக்கு எதிராக பேசிட்டு வர்ற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி. அந்த கட்சியை வந்து ஓரம் கட்டுறதுக்காக சீமானை வந்து தடம் தெரியாம அழிப்பதற்காக நடிகை விஜயலட்சுமி என்கிற நடிகையோடு தொடர்பு படுத்தி எவ்வளவு கீழ்த்தரமாக சித்தரிக்க முடியுமோ சித்தரிச்சு அவமானப்படுத்தி அரசியல் களத்துல வேற யாருமே செய்யாத வேலையெல்லாம் செஞ்சு திமுக வந்து அவதூறு பரப்பி நின்னாங்க. அதெல்லாம் எடுபடலன்றதுக்காகத்தான் இன்னைக்கு வந்து என்ன பண்றாங்க, இன்னைக்கு இந்த சங்ககிரி ராஜ்குமார்ங்கிற மூலியமா இப்போ இன்னொரு அவதூறை வந்து பரப்பு வந்திருக்காங்க. திமுகவை எதிர்கொள்ள மிகப்பெரிய நெஞ்சுரம் வேணும்.
தொடர்ச்சியான அந்த தற்காத்துக் கொள்ளுகிற திமுகவுடைய தாக்குதலை எதிர்கொள்ளுகிற நெஞ்சுரம் இருக்கிறவங்க தான் அந்த அரசியல் காலத்துல அவங்க முன்னாடி நின்று அரசியல் செய்ய முடியும். அது சீமான் கிட்ட இருப்பதனாலதான் இவங்களுக்கு வந்து பெரிய இடைஞ்சலா இருக்குது. இப்ப தமிழ்நாட்டுல எழுபது எழுபது ஆண்டு காலம், எண்பது ஆண்டு காலம், நூறு ஆண்டு காலம் அரசியல் காலத்துல நிற்கிற கட்சிகள் எல்லாமே வந்து இன்னைக்கு திமுகவோட சமரசம் செய்து கொண்டது. திமுகவோட சமரசமே செய்து கொள்ளாம இன்னைக்கு களத்தில் நிற்கிற ஒரு கட்சி எதுன்னு கேட்டா அது நாம் தமிழர் கட்சியும் சீமானும். அதனாலதான் இந்த அவதூறு அவங்க வந்து அவங்க பரப்புறாங்க. சீமான் அவர்களும் தலைவர் பிரபாகரன் அவர்களும் சந்தித்துக் கொண்டது உண்மைதானா அப்படின்னா அதை இலங்கை ராணுவமே ஒத்துக்கொண்டிருக்குது. இறுதி கட்டத்துல பிரபாகரன் யாரெல்லாம் சந்திச்சாங்க அப்படிங்கிற டாக்குமெண்ட் இருக்குல்ல, டாக்குமெண்ட்ரியா, அதெல்லாம் அவங்க கையகப்படுத்தி இன்னைக்கு அவங்களே வந்து வெளியிட்டிருக்காங்க. நீங்க போனா வந்து இலங்கை ராணுவத்துறை வெப்சைட்லயே அதை பார்க்கலாம். அதை அதை பற்றி விவாதிக்க வேண்டிய இப்ப தேவை என்ன இருக்குது? இதுதான் சன் டிவியோடைய வேலையா? எல்லாம் ஒரு பிரச்சனையா? வேங்க வயல்ல மலத்தை, அதாவது குடிக்கிற தண்ணியில பீய கலந்தவொடனே இன்னும் வரலும் குடிக்க முடியல. அதை பத்தி திமுக அது அதை பத்தி வந்து சன் டிவி பேசுமா? அண்ணா பல்கலைக்கழகத்துல பாலியல் தொடர்புடைய அந்த சார் யாரு? இதை கேள்வி கேட்குமா திமு சன் டிவி? மாணவி ஸ்ரீமதியுடைய கொலை வழக்குல கொலைவாளிகள் யாருன்னு இதுவரையிலும் கண்டுபிடிக்க முடியல. அதை கேள்வி கேட்குமா சன் டிவி? மதுரை அரிட்டாப்பட்டியில வந்து கனிம வள சுரங்கத்தை வந்து இப்ப வந்து தோண்டி அங்க இருக்கிற நிலங்கள் எல்லாம் கையகப்படுத்துறாங்க. மக்கள் வந்து ரோட்ல இறங்கி போராட்டம் பண்றாங்க. இதை கேள்வி கேட்குமா சன் டிவி? இதெல்லாம் கேள்வி கேட்டா தானே ஒரு தரமான ஊடகம்னு சொல்லிட்டு நம்மளே தூக்கி வச்சு கொண்டாடலாம். இதெல்லாம் ஒரு பொழப்பா சன் டிவிக்கு அப்படிங்கிறதுதான் நம்முடைய கேள்வி. இன்னும் ஒரு நல்ல ஒரு கண்டனோட உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.